வணக்கம். திருச்செந்தூர் யானை தெய்வானை, இது ஒரு சாதாரண பிரச்சனை கிடையாதுங்க. இது வந்து எல்லா மக்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். திருச்செந்தூர் தெய்வானை யானை அவங்களோட பாகன் மற்றும் அவங்க அண்ணனை மிதிச்சு கொன்னு இருக்கு அப்படிங்கிறது இப்போ இருக்க ஒரு செய்தி. அந்த செய்தி பிரபலமாயிட்டு இருக்க ஒரு செய்தி. ரொம்ப சாதுவான யானை, இந்த யானை எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத என்னோட ஆங்கிளில் நிச்சயம் தெரிவிக்கிறேன். இதில் யார் குற்றவாளியாக இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேங்க. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. மனிதர்களுக்கு வந்து 6 அறிவு இருக்குங்க. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாங்க. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க திட்டத்தட்ட 80% பேர் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, உண்மையை சொல்கிறேங்க, இதாங்க உண்மை. 80% பேர் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கக்கூஸ் க்ளீன் பண்ண போகிறாங்க, இல்லை வேலைக்காரியா இல்லை வேலைக்காரனாக போகிறாங்க, டிரைவராக போகிறாங்க, மேஸ்திரியாக போகிறாங்க, இல்லை என்னென்னா டிச் இருக்குது பார்த்துருக்கீங்களா, உள்நாட்டில் டிச்சை க்ளீன் பண்ணாமல் வெளிநாட்டில் போய் டிச்சை க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் படித்து சில பேர் முன்னேறிறாங்க, புரியுங்களா? படித்து போகிறவங்க 20% தான் இருக்காங்க. இந்த மாதிரி வேலைகள் தான் வந்து அதிகமாக போயிட்டுருக்காங்க. நான் ஏன் இவங்கள சொல்கிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரியும். இவங்களெல்லாம் எங்கே இது பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, டாமன்ட்ரின்பாங்க. முக்கால்வாசி பேரை எல்லா வெளிநாட்டிலையும் டாமன்ட்ரியில் தங்க வைப்பாங்க. சில இடத்துல வீடு எடுத்து தங்க வைப்பாங்க. எப்படி தங்க வச்சாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரூமில் குறைஞ்சபட்சம் 8லேருந்து 40 இல்லை 100 பேர் இல்லை 50 பேர் ஒரு பெரிய இதில் வந்து தங்க வைப்பாங்க. சில இடத்துல 12 பேராக இருக்கும், சில இடத்துல வந்து 40 பேராக இருக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் வந்து தங்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க முக்கால்வாசி இடத்துல. சில இடத்துல 12 பேர். எப்படி பார்த்தாலும் 2 பேருக்கு மேலே வந்து ஒரு ரூமில் தங்குறது அப்படிங்கிறது நம்மளோட என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சௌரியம் இல்லாத ஒரு நிலைமையா இருக்கும். இதில் அவங்க என்டர்டைன் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இதுதான். சாயந்தரம் ஆச்சுன்னா டப்பான்பாங்க, தண்ணின்பாங்க, சரக்குன்பாங்க. இதுதான் வந்து அவங்க என்டர்டைன் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ இதை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெளிநாட்டுக்கு போகிறவங்களாம் இதை வந்து குடிச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க என்னைக்கு ரிட்டையர் ஆவாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நார்மலாக ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறவங்க என்னைக்கு போய் ரிட்டையர் ஆகணும்னு நினைப்பாங்களா, யோசிப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசானதுக்கப்புறம், டேய் நம்ம மாமா மச்சானோட காஃபி குடிக்கிற மாதிரி ஒரு சுகம் வந்து கிடைக்கலையேடா. ஏன்னா அவங்க வந்து சம்பாரிச்சு ரிட்டையர் ஆக முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய செலவு வச்சிருவாங்க. எங்கே போனாலும் முன்னேறி, ஒரு வாட்டி வெளிநாட்டுக்கு வந்துட்டாங்கனாலே அவங்க கஷ்டப்பட்டாங்கனாலே எங்கே போனாலும் முன்னேறிடுவாங்க. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்றைக்கு ரிட்டையர் ஆவாங்கன்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படா வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சொந்தக்காரனோட உட்காந்து சாப்பிடுவோம், சொந்தக்காரனோட உட்காந்து பேசுவோம், சொந்தக்காரனோட உறவை கொண்டாடுவோம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அன்னைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு கழிச்சு பர்மனெண்ட்டாக ரிட்டையர் ஆகுறாங்க. இல்லை என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 வருஷம் போய் ரெஸ்ட் எடுத்து நல்லா வந்து ஊர் கிராமத்தோட சொந்தத்தை இல்லை வந்து சிட்டியோட சொந்தத்தை அனுபவிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வருவாங்க. ஆனால் பர்மனெண்ட்டாக ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தான் ரிட்டையர் ஆவாங்க. இதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கான்ட்ராக்டில் வந்து இவங்க வருவாங்க. வரும்போதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 தடவை ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படிம்பாங்க.
வேலைக்கு தானே வந்திருக்காங்க. அதே மாதிரி தான் தெய்வானை அப்படிங்கிறது காலையில் வந்து கோயிலில் வந்துன்னா சுற்றி வர்றது, பிரகாரம் சுற்றி வர்றது, கோயிலில் வந்து அத்தனை பேர் ஆசீர்வாதம் பண்ணுறது, செல்ஃபி எடுக்கிறது, இதெல்லாம் அதோட வேலை. ஆனால் அதுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? எப்படி வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட சொந்தக்காரங்களை போய் பார்த்துட்டு வரும்போது அப்பா அப்படிங்கிற ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகுதோ, அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து திருவிழா வச்சுப்பாங்க, கல்யாணத்தை வச்சுப்பாங்க, காது குத்து வச்சுப்பாங்க, ஏகப்பட்ட ஃபெஸ்டிவல் வச்சுப்பாங்க. அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் வருமோ, எப்படி அவங்களோட இனத்தை போய் பார்க்கும்போது சந்தோஷம் வருமோ, ஆறு அறிவு இருக்க மனிதர் நம்மளுக்கே அப்படி இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி யானைகள் முகாம் காப்பகம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருந்தாங்க. அது அதிமுக கண்டினியூ பண்ணும்போது இருந்துச்சு. இப்போ 3 வருஷமா என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த யானைகளுக்கு முகாம் காப்பகம் அப்படிங்கிறது தெரியாம போச்சு. அது முகாம் காப்பகம் தெரியாம போச்சு அப்படிங்கிறது வந்து நீங்க வந்து சாதாரண விஷயமா நினைக்காதீங்க. யானை போய் அதோட யானையை சந்திச்சா, யானையா இருக்குது அதோட யானை அப்படி சந்திச்சோம்னா அப்படி இது பண்ணும்போது ஓகேடா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குமா இல்லையா? ஒரு மனிதருக்கே நீ போய் 2 வருஷம் வேலை பார்க்குற இல்லை 10 வருஷம் வேலை பார்க்குறேன்னா அடிமையா இருக்க முடியாது. நீ வந்து வருஷத்துக்கு வந்து ஊருக்கு போகணும், இந்த ஃபெஸ்டிவலுக்குலாம் ஊருக்கு போகணும், அப்பா ரிலாக்ஸ் ஆகுது, இல்லை அப்பா ரிட்டையர் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது 5 அறிவு இருக்க அந்த யானை அதுக்கு வந்து 3 வருஷமா வந்து நம்ம வந்து என்னென்னா இந்த யானைகள் முகாமோட காப்பகத்துக்கு அனுப்புறதும் கிடையாது. அப்போ இது யாரோட தப்பு? அனுப்ப வேண்டியது யாரு? இதில் எனக்கு வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் இருக்க ஒன்றிய அரசாங்கம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட காசு கேட்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ எனக்கு இன்னொரு சந்தேகமும் வர ஆரம்பிக்குது. தமிழகத்தில் இருக்க ஒன்றியம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஒன்றியத்துக்கு தான் தமிழகத்தில் ஒன்றியமாக தான் ஓட்டு போட்டிருக்கோம், வேறு யாருக்கும் ஓட்டு போடல. அவங்க தான் வந்து சுயேட்சா நிற்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் வந்து மத்திய அரசுக்கிட்டே காசு கேட்டுட்டு இருந்தாங்கன்னா எனக்கு ஒரு சந்தேகமாக போச்சு. நான் வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், நம்ம வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோமா இல்லை மத்தியில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோமா? காசு அங்கே கொடு அங்கே கொடு அங்கே கொடுன்னா இங்கே போகிற காசுலாம் எங்கே போகுது அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. உங்களுக்கு இதற்கெல்லாம் வந்து ஒரு சரியான பதில் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்க கருத்து கணிப்பு பெட்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நன்றி.